புதல இருக்குது.
7 கோப்புற பணங்குதுன்னு சொல்கிறாங்க.
புதையல் இருப்பதாக சொல்லப்பட்ட கல்வெட்டில் புதைந்திருக்கும் வரலாறு.
இந்த கல்வெட்டினுடைய காலத்தை பார்த்தீங்கன்னா கிபி 1281. இங்கே பணமோ புதையலோ வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஒரு குறுநில மன்னன் பிராமணர்களுக்கு நிலத்தை தானமாக கொடுக்குறான்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்று சின்னங்கள்.
Mann Pesum Sarithiram.
Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டணத்திற்கு அருகில் இருக்கும் தட்டக்கல் மலைப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட 13ஆம் நூற்றாண்டு பாறை கல்வெட்டு மற்றும் அதே காலகட்டத்தைச் சேர்ந்த பைரவர் கோவில் போன்றவற்றை கடந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்திருந்தோம். இவற்றின் தொடர்ச்சியாக நாம் சென்ற ஊர் நெடுங்கல். இங்கிருக்கும் மிக நீண்ட பாறை அமைப்புதான் இந்த ஊருக்கு பெயராகவும் அடையாளமாகவும் இருக்கிறது. இந்த பாறையை ஒட்டியிருக்கும் தென்னந்தோப்புக்குள் ஆச்சரியமான கல்வெட்டு ஒன்று காணப்படுகிறது. ஆனால் இந்த கல்வெட்டு பற்றி உள்ளூர் மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கைகள்தான் மிரள வைக்கிறது. அது ஒரு புதையல் நம்பிக்கை.
புதல இருக்குது.
புதையல் புதையல்.
புதையல் அது கூட என் வாயில் வரல. அந்த புதையல் இருக்குது, அடுக்கடுக்காக இருக்குது.
புதையல்.
அதை வந்து படிக்கிறவங்களுக்கு கடைசியில் வந்து 3 எழுத்தாட வந்து மூக்கில் வாயில் ரத்தம் வந்துடுது. யாருமே இது முழுசுமாக படிச்சதே இல்லை, இது வரைக்கும் படிச்சதே இல்லை. அது படிக்கிறவங்களுக்கு மூக்கில் வாயில் ரத்தம் வந்துடுது, செத்து போயிடுவாங்க. படித்ததே கிடையாது. நல்லா புதலை இருக்குது. வந்தால் அங்கே வந்து செருப்பு காலை போட்டுன்னு போகக்கூடாது, வந்தால் சாமின்னு கும்பிட்டு போகணும். அப்புறம் பொம்பளைங்கெல்லாம் டேட் ஆகிட்டாங்கன்னா அங்கே அந்த இடம் போகக்கூடாது அப்படின்னு காதில் கேள்விப்பட்டுனுங்கிறான். நாங்கள் வந்து இப்போ 30 வருஷம் ஆகுது நான் இங்கே வந்து. இந்த 30 வருஷமாக இதே தான் சொன்னாங்க.
இது எடுத்து இது படிச்சுக்கணும் தான் ரத்தம் வந்துடும், படிக்க முடியாத அரைக்குறையாக படிச்சு விட்டா முழுசாக படிக்கணும், அது பணம் கிடைக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. நகை கிடைக்குது, பணங்குது, 7 கோப்புற பணங்குதுன்னு தான் சொல்கிறாங்க. அவசரம் யாரும் இதுக்கு எடுக்கவும் முடியல, பார்க்கவும் முடியல. 7 கோப்புற பணங்குதுன்னு சொல்கிறாங்க.
இது ஒரு மூட நம்பிக்கை என்பதை கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் ஒரு சில நிமிடங்களிலேயே நிரூபித்துக் காட்டினார். பாறையில் வெட்டப்பட்ட கல்வெட்டு வரிகள் மீது வெள்ளை மாவு பூசப்பட்டது.
பிறகு அந்த வரிகளை திரு கோவிந்தராஜ் அவர்கள் படித்துக் காட்டினார்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ மதுராந்தக வீர நுளம்பன் ராசநாராயண வைரவன் வெளிசியன்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ மதுராந்தக வீர நுளம்பன் ராச நாராயண வைரவன் வெளிசியன் ஆங்கிர வருஷத்து கற்கடக ஞாயிற்று வேளையும் புதன்கிழமையும் உத்திராடமும் பெற்ற நாள் சகரையாண்டு 1203 வேளை வெளிஜிய சதுர்வேதி மங்கலம் நாற்பாலெல்லை பெண்ணையாண்டார் மடத்தெண்ணை தெற்கு ஆற்றுக்கு மேற்கு ஆவத்தப்பாடி எல்லைக்கு வடக்கு நாட்டரையன் பள்ளி எல்லைக்கு கிழக்கு உட்பட எல்லை நிலம் அடங்கலும் 12 பாகமாக பிராமணருக்கு உதகபூர்வ தம்ம தானமாக கொடுத்த பங்கு ஸ்ரீமடலை பங்கொன்றை பொற்புறத்து பெரியார் பங்கிரண்டு புரோணோச்சூற்றி கேசவப்பட்டன் பங்கொன்று சிறுப்புள்ளூர் அலாப சகாசம்மன் பங்கொன்று திருமங்கலத்து நாராயணப்பட்ட பங்கொன்று நாயூர்பாட்டை தேவபெருமாள் பங்கொன்று உருப்பூட்டூர் தேவராசன் பட்டன் பங்கொன்று கொடுமுத்த தேவராசப்பட்டன் பங்கொன்று பங்கிபுரத்து அழகர் பங்கொன்றை நுங்கன் அணக்கர் பங்கொன்று சாயான கூத்தர் பங்கொன்று இந்த தம்மலங்க நம் பண்ணினவன் கங்கை கரையில் குரால் பசுவைக் கொன்ற பாபம் கொள்வான் என்பதாக அந்த கல்வெட்டு வரிகள் படிக்கப்படுகின்றன. இந்த கல்வெட்டின் காலகட்டம் பொது ஆண்டு 1281 என்று குறிப்பிடப்படுகிறது. மதுராந்தக வீர நுளம்ப நாராயண வைரவன் வெளிசியன் என்பவன் இந்த பகுதியை ஆண்டபோது 12 பிராமணர்களுக்கு குடியிருப்புகளை உருவாக்கி கொடுத்தது பற்றி இந்த கல்வெட்டு பேசுகிறது.
பெரிய ஒரு பாறை இருக்குது சார். இந்த பாறையில் வந்து தொடர்ச்சியான கல்வெட்டுக்கு நீங்கள் படிச்சீங்க. ஆனால் இந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து புதையல் இருக்குது, புதையல் பற்றிய குறிப்புகள் தான் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம்
உண்மையில் இந்த கல்வெட்டு என்ன சொல்லுது சார்? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
ம் அதாவது வழக்கமாக நாம் ஏற்கனவே கூட ஒரு கல்வெட்டு பார்த்தோம். அது மாதிரி 13ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில், அதாவது இந்த கல்வெட்டினுடைய காலத்தை பார்த்தீங்கன்னா கிபி 1281, 1281 கிட்டத்தட்ட இவங்களுடைய பீரியட் அது. ஒய்சாளர்கள் இந்த பகுதியை ஆண்ட ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அந்த ஒய்சாளர்களுக்கும் கீழே அடங்காமல் இந்த வீர நுளம்பன் சொல்லிட்டு ஒரு பரம்பரையினர் ஆடுறாங்க. அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஆழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சோழர் காலத்தில் அவங்க அமைதியாக இருக்கிறாங்க. அவங்க விட்டுட்டு போனதுக்கப்புறம் இவங்களே இந்த பகுதியை ஆள்றாங்க. மதுராந்தக வீர நுளம்பன் வைரவன் அப்படிங்கிறவன் தான் இந்த தலைவன், இந்த பகுதியை ஆண்டுட்டு இருக்கிற தலைவன். இவன் என்ன பண்ணுறான்னா, அவன் வந்து ஒரு ராஜான்றத்தை காட்டுறதுக்காக பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கறது. அப்போ தான் வந்து ராஜான்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிலத்தை வந்து தானமாக கொடுக்குறான், ஒரு ஊரை தானமாக கொடுக்குறான். அதை வந்து 12 பிராமணர்களுக்கு பிரித்து கொடுக்குறான். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த 4 எல்லைகளை ரொம்ப தெளிவாக சொல்கிறான். ஆவத்தவாடி, நாரணப்பள்ளி, இது மாதிரி இப்போ 4 ஊர் இருக்குது. அந்த 4 ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதியை பிரித்து ஒவ்வொரு ஆளுக்கும் 1.5 பங்கு, 2 பங்கு, இது மாதிரி 12 பேருக்கு பிரித்து கொடுத்துட்டு இந்த தானத்தை யாராவது பின்னால் வர்றவங்க சுயநலத்துக்காக, அதாவது வேறு ஆளுக்காக ஏமாற்றிட்டாங்கன்னா அவங்க வந்து கங்கை கரையில் குறால் பசு, குறால் பசுன்றது இந்துக்களுடைய மிக முக்கியமான புனிதமான வழங்கக்கூடிய ஒரு பசு. அந்த பசுவை கொன்ன தோஷத்தில் நீ போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுக்குற மாதிரி சொல்லி இந்த கல்வெட்டை முடிக்கிறாங்க. ஆகவே இதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியோ அல்லது இந்த ஊர் மக்கள் சொல்கிற மாதிரியோ இங்கே பணமோ புதையலோ வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஒரு குறுநில மன்னன் பிராமணர்களுக்கு நிலத்தை தானமாக கொடுக்குறான். அந்த தானமாக கொடுக்கும்போது அந்த எல்லையெல்லாம் கரெக்டாக சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த நிலத்தை 12 பாகமாக யார் யாருக்கு எத்தனை எத்தனை பாகம்னு சொல்லி பிரித்து கொடுக்குறான். அதோடு தான் அந்த கல்வெட்டு நிற்கிறத தவிர வேறு எந்த செய்தியும் இந்த கல்வெட்டில் இல்லை. மக்கள் சொல்கிற மாதிரி கொப்பரை தேங்காய், இப்போ கொப்பரை பணம் இருக்குது, இது மாதிரி பல இதெல்லாம் வதந்தி. இது இந்த ஒரு கல்வெட்டுக்கு மட்டும் இல்லை, எந்த கல்வெட்டை நாங்கள் படிக்கிறதுக்கு போனாலும் சரி, நீங்கள் படிக்கும்பொழுது உங்கள் படிச்சிங்கன்னா உங்கள் தலை வெடிஞ்சிரும், ரத்த வாந்தி எடுத்துருவீங்க, அது மாதிரி நிறைய பயமுறுத்துவாங்க. ஆக்சுவலாக வந்து அது மாதிரி பயமுறுத்துடைய நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு விதத்தில் நல்லது தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, வேறு யாரும் வந்து இதை தவறாக இதை பயன்படுத்துகிறதோ அல்ல உடைக்கிறதோ அல்ல வேறு ஏதோ அழிக்கிறதுக்கோ முற்படுவாங்க இல்லையா? இது அல்லது சில நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சாமியாக வழிபடுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா செருப்பெல்லாம் கழட்டிட்டு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் நல்ல ஒரு விஷயந்தான். சாமின்றப்ப எல்லாருக்கும் அந்த கல்லை பார்த்தோன்னே ஒரு பயம் ஏற்படும், யாரும் எதையும் இது பண்ண மாட்டாங்க, பாதுகாப்பாக இருக்கும்.
பாதுகாப்பாக நின்றாலும்.
ஆகவே இந்த கல்வெட்டை பாதுகாக்கிறதுக்கு இது மாதிரியான மூட நம்பிக்கை பயன்படலாமே தவிர, இது வந்து சில நேரங்களில் வந்து இது இருந்தால் உங்கள் பரம்பரைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி ஜோசியக்காரங்க யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா இவங்க வெடி வச்சே தகர்த்துடுறாங்க. அது மாதிரி சில இடங்களில் வந்து வெடி வச்சு தகர்த்துற நாங்கள் உதாரணத்தையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. இது வந்து ஒரு கரெக்டாக அப்படின்னா 700 வருஷத்துக்கு முன்னால் இந்த பகுதியை ஆண்ட ஒரு மன்னன் வந்து ஒருத்தருக்கு தானம் கொடுத்த செய்தி அதை மட்டும் தான் கொடுக்குது. இதனால் வந்து என்ன தெரியுதுன்னா, அந்த 13ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை யாரெல்லாம் ஆண்டாங்க, அரசியல் நிலவரத்தை வந்து இந்த கல்வெட்டு மூலமாக நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம்.
உண்மையில் புதையல் பற்றியெல்லாம் இந்த கல்வெட்டு எதுவும் சொல்லவில்லை என்பதை பற்றி அந்த பகுதியில் வசிப்பவர்களுக்கும் திரு கோவிந்தராஜ் அவர்கள் விளக்கினார்.
12 பேருக்கும் பிரித்து கொடுத்துட்டு அந்த பிரித்து கொடுத்ததுல பின்னால் வர்றவன் வந்து எனக்கு உனக்குன்னு சரி சண்டை போட்டுக்கூடாது, அவங்க வாரிசுகள்லாம் வந்து அதை ஏமாற்றிடக்கூடாது, அல்ல பக்கத்தில் இருக்கிற இன்னொருத்தன் வந்து ஏமாற்றிடக்கூடாதுன்றதுனால என்ன பண்ணால் கல்லில் எழுதி வச்சுட்டான்.
ஆ ஆ ஆ அதான் எழுதிக்கிறதா?
எழுதி வச்சுட்டு அந்த சொத்தை வந்து பரம்பரை பரம்பரையாக அவங்க மட்டும்தான் ஆளணும், இன்னொருத்த வந்து அபகரிச்சிடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஒரு வேளை நீ திருடிட்டு அல்லது அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் தான் நீ அபகரிச்சிட்டேன்னா உனக்கு வந்து நீ வந்து என்ன ஆகுன்னா, கங்கை கரையில் போய் பசு இருக்குது பாரு, பசுமாடு, காராம்பசுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பசுவை வெட்டினா உனக்கு தோஷம் வருமா இல்லையா? தோஷம் வருமா?
ஆ ஆ ஆ
இந்து மதத்தில் அப்படி சொல்லுவாங்க. அந்த தோஷம் உனக்கு வந்து சேரும், அதனால் உன்னுடைய சொத்தை நீ அனுபவி, இன்னொருத்தன் சொத்துக்கு ஆசைப்படாத அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
அவ்வளோதான். இதுதான் இதில் சொல்லியிருக்கிற விஷயம், அவ்வளோதான்.
அதில் இருக்கிற விளக்கம் அவ்வளோதான்.